ஃபைனலாக சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். Thanks to Lavanya. Welcome back to my channel. இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு மரத்தை கண்டுபிடிச்சிருக்கோம், ஒரு அத்திப்பழ மரம். ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி பறிச்சிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். எனக்காக எங்கள் அக்காங்களாம் கஷ்டப்பட்டு பறிச்சிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பண்ணுறீங்க? இது என்ன காயாக இருக்குது?
பழம் தின்னாச்சடி.
கொஞ்சம் பழமாக இருக்கா பாருங்க.
வீடியோக்காக காய் இந்த இருக்கு, இதை பார்த்துங்க.
காய் தான் இருக்கா?
பழத்தை சாப்பிட்டோம். அங்க ஒரு பழம் கொடுத்தோம்னு அதை எடுத்துக்கோ.
ஏ ஆமாம், இதோ இருக்குது பழம். ஃபஸ்ட்டே வந்து பறிச்சாச்சு. ஸோ இந்த பழம் அத்திப்பழம். என்ன அத்தி? என்ன அத்திக்கா? ஆ, நாட்டத்தி. இது வந்து நாட்டத்தி. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா, ஆமாம் கொஞ்சம் பூச்சி இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தா, ஏங்க ட்ரை பண்ணுறேன் ஓப்பன் பண்ணுறதுக்கு. Difficult task. Open பண்ணிட்டேன். உள்ளேருந்து எறும்பாக ஓடி வருது. சரி, இதை நம்ம அப்புறம் சாப்பிடுவோம். கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து வெத்தலை, கற்பூர வெத்தலை. இது வந்து மெடிசனா?
ஆமா,
ஆமாம், இது வந்து மெடிசனா. பார்த்தீங்கனாலே தெரியுது, ஒவ்வொரு இலையும் வந்து சோறு போட்டு திங்கலாம் அந்த அளவுக்கு பெரிய பெரிய இலையா இருக்குது. இது அடியிலேருந்து முளைச்சி வருது.
இதுல ஒரு குட்டி குட்டி காய் காய்ச்சிருக்கு.
குட்டிக்காயா?
காய் இருக்கு இந்த இடத்துல இருக்குமே.
எங்க
நேற்று நான் வந்து பறிச்ச காய்
இந்த
எங்க
இந்த இருக்கு.
காயா? எனக்கே ஒன்றும் தெரிலையே.
இந்த இருக்கு, பிடிச்சிருக்கேன் பாரு.
இது காயா?
ஆமா,
இது காயாக்கா? ஆமாம், இது ஏதோ வெத்தலை காயாம்.
அதுதான் காய். ஆனா இதோட காய் எப்படி இதாகும்னு தெரியல.
இதோட ரூட் இருக்கு. ஆக்சுவலாக இது அக்கா, இது வந்து உடச்சி வச்சிங்கன்னா முளைக்கும்.
எது உடச்சி வச்சா?
இதை
இது ஆமா, இது கலந்துதான்
ஆக்சுவலாக நான் ஒரு பயாலஜி ஸ்டூடெண்ட், ஸோ எனக்கு இதை பற்றி நல்லாவே தெரியும்.
தெரியுது. வீட்டில் எங்கள் வீட்லேயும் உடச்சி வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி ரூட் வர்றதை வந்து உடச்சி வச்சா முளைக்கும். பழம் உள்ளே இப்படி தான் இருக்குது. இந்த ட்ரை ஃப்ரூட் அத்தி இருக்குல்ல, அதே மாதிரி அந்த விதை அதில் இருக்கும்ல, அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நம்மளும் இதை நம்ம இது பண்ணலாம்டா.
நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்கே வந்திருக்கோன்னா அக்கா சொல்லுவாங்க.
ஏமா
தள்ளி விட்டுறாத, தள்ளி விட்டுறாத, தள்ளி விட்டுறாதீங்க.
போதுடா பஸ்.
சொல்லு சொல்லு
இரு, இவன் சிரிப்பு காட்டு.
சொல்லு சொல்லு.
ஏம்மா நாங்க எங்க வந்திருக்கோம்? அத்தி மரத்துக்கு வந்திருக்கோம்.
முன்னாடி பார்த்தா அத்தி மரம், கையில் பார்த்தா அத்தி பழம்.
பின்னாடி பார்த்தா
அம்மா நல்லா இருக்கு.
இவன் இவன்
கட் பண்ணிக்கலாம்.
ஐயோ ஆட்டவா முருகா.
எங்கே போயிட்டுருக்கோம்னா ஒரு மரத்தை பார்க்க போயிட்டுருக்கோம். அந்த மரத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா அதில் வந்து வைலட் கலரில் பூ பூக்கு தான். ஸோ அதை பார்க்கறதுக்காக இன்றைக்கி போயிட்டுருக்கோம்.
ஹலோ
எங்கே ஆளை காணோம், இந்த வராங்க. கிஷ்கு அதோ அந்த மரம் தான்.
இவன் வேற வீடியோ தூக்கிட்டு வந்துடுறாடி.
ஃபைனலாக சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். Thanks to Lavanya. மேடு தாண்டி போகிறோம். இதோ இருக்குது. கேமரா குவாலிட்டி சரியில்லை, அதனால தான் வந்து ரொம்ப பிளர்ராக இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்கே இருக்குது அந்த ஒரு பூ? ஐயோ,
இன்னொரு இருக்கு அங்க
எங்கே
அங்க இருக்குது.
எங்கே
வந்து
எங்கே?
எந்த மரம் எட்டி பாருங்க, எங்க எங்க
ஆ தெரியுது தெரியுது தெரியுது.
இது அப்படியே போகணுமா?
பா, இந்த ஒரு பூ பக்கத்துக்காக வந்தாச்சு.
இப்படியே வா, பாம்பு இருக்கு வா.
இது என்ன காய் இவ்வளோ பெருசாக இருக்குது?
அந்த இடத்துல
நீங்கள் தான் எல்லோரும் நல்லா மரம் ஏறுறீங்களா? ஏறுங்க.
இதுதான் சொன்னேன்.
ஏ ஆக்கா செமையாக இருக்கும்.
கிட்ட இருக்கிற ஒரு சொன்னேனே, அது தூரத்துல இருந்து பார்க்கும்போதே அழகா இருந்துச்சு.
ஆமாம், செமையாக இருக்குது. கிடச்சிட்டு இங்கே காட்டுங்க. ஓகே, கிடச்சிருச்சு. ஆ வேற இருக்கா?
அழகா இருக்குடி.
அழகா இருக்கு
அண்ணா
ம்
பாத்தியா? நான் சொன்னேன்னு எட்டி இருந்து பார்க்கும்போது செம்மையா இருந்துச்சு. மரம் ஃபுல்லா இருந்துச்சு அன்னைக்கு.
ம்
ஏ அதை பறிக்காத, இங்க இங்க இருக்கு பாரு.
இங்க
இங்கே ஆஹா கிளியராகவே இல்லை. எட்டுதான். இது பாருக்கா பெருசு நல்லா இருக்கு.
அதுதான் சொல்றேன்.
இப்போது நமது சிங்கப்பெண் மரத்தில் ஏற போறார்கள்.
ஆனா நீ உடச்சு விட்டு போயிடாத. பரி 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 போ பரி. இரு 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 அண்ணா இரு இரு டக்குன்னு புடி ஒரு கடையை படி.
அப்படியே பிடிச்சிக்கோ. அப்படியே பிடிச்சிட்டேன். பறிங்க, இதை பறிங்க.
சீக்கிரம் படி கம்மி பண்ணு.
ஆ பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
நானும் பறிக்கிறியா இல்லையா?
இந்த அக்கா பறிக்கல இன்னும். பறிங்க பறிங்க. ஆ ஓகே ஓகே.
ஓகே
வந்ததுக்கு இதை விட இது செமையாக இருக்குது,
என்ன ஒரு போட்டோ விடணும்.
ஒன்னையா?
நல்லா இருக்கு. ஆனால் பூச்சி இருக்கு, எறும்பு இருக்கு.
பரவாயில்ல, போட்டோ மட்டும் எடுத்தா.
ஆ ஓகே, கண்டுபிடிச்சாச்சு இந்த பூவை.
பாம்பு போகுது பாரு நாய்க்குட்டி.
பாம்பா?
ஆமா, உண்மையிலேவா?
சும்மா.
ஏ சத்தியமா தாண்டி வந்து வயிறு எறும்பு அஞ்சு
ஏன் சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போகலாம் வாங்க.
பாம்பு போதாடி.
இந்த பூவை இது வந்து கண்டுபிடிச்சவங்க வந்து அனு அக்கா தான். Thanks to அனு அக்கா.
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
வந்து பார்க் வந்திருக்கோம். இந்த இருக்காங்க நம்ம அக்காஸ்லாம், கௌசி அக்கா, அப்புறம் அனு அக்கா, அப்புறம் இது யாருன்னே தெரியல.
இருட்டா தெரியுது அனுமதி. ஒரு குட்டி பாப்பா வந்திருக்கு. அதாவது பொம்மைமா.
பேட்டா பேட்டி, நீ பேட்டாவா? தெரியல, எனக்கும் தெரில, அதுக்கும் ஒன்றும் புரியல. இல்லை, என்னதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன வீடியோ போட போறியா?
ஆ இருக்கு. ஆ ஓகே. இன்னைக்கு இவ தான் ட்ரீட் கொடுக்குறா. பீஸுங்க தான் இருக்காங்க. என்ன ஆர்டர் பண்ணுறேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. சும்மா ஏபிசிடி தான் பார்த்துட்டு இருக்காங்க, பரட்டி பரட்டி.
ஒரு சிக்கன்.
இது இங்க வந்து ஒயிட் கலர்ல.
அன்னைக்கு இந்த ராயல் சொல்லி.
இரு, நான் உங்க யாரையும் காமிக்கிறேன், தட்டை மட்டும் காமிக்கிறேன். என்னடி சாப்பிட்டு சாப்பிட்டாச்சி. Thanks to Sandhya.
Sandhya.